ஹாய், வணக்கம். இந்த பதிவு யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாய்க்குலம் பெண்களுக்கு தான். நம்ம தமிழ் கலாச்சாரப்படி நிறையா ஆடைகள்லாம் இருக்குது. சேலை இருக்குது, சுடிதார் இருக்குது, அதை அணியலாம். நம்ம வ வடநாட்டிலேருந்து வந்தவங்கள பார்த்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பெண்களும் ரொம்ப நம்ம ஆடைகளெல்லாம் மறந்துட்டாங்க. நம்ம தமிழ் க தமிழ்நாடு கலாச்சாரப்படி ஆடைகளை வந்து கொஞ்சம் விகாரமாக இல்லாமல் பார்த்து அடுத்தவங்களுக்கு கொஞ்சம் கவர்ச்சியாக இல்லாமல் நல்லபடியாக அணிஞ்சுக்கிறங்க. ஏன்னா இதனால தான் நிறையா தவறுகள்லாம் நடக்குது. இதை ஏன் நீ பார்க்குற அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். இல்லை, உள்ளே போட்டிருக்கிற ஆடை கூட, அது உள்ளே போட்டிருக்கிற உள்ளாடை கூட வெளியில் தெரியுது, அந்த மாதிரி போட்டு போகிறாங்க. கொஞ்சம் ஆடைகளை கொஞ்சம் க கவனமாக பார்த்து அணிங்க தாய் குலமே, தாய்மார்களே. இதனால தான் நிறையா தவறுகள்லாம் நடக்குது. எதுவும் சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கிறங்க. கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன். நல்லபடியாக ஆடைகளை கவனமாக அணிங்க.